சிக்கன் பிரியாணிக்கு இப்போ தேவையான பொருள் இப்போது பார்க்கலாம். சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, மிளகாத்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, தனியாத்தூள், எலுமிச்சம்பழம் சாறு, நெய், தயிர், தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, புதினா, 1 கிலோ அரிசி, எண்ணெய். இப்போ 1.5 ஸ்பூன் நெய், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, லவங்கம், வெங்காயம், வெங்காயம் வந்து 1 கிலோ கறிக்கு 1 கிலோ வெங்காயம் நான் போடுவேன். பொடியாக வெட்டினாங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும், செவந்துடும். கொஞ்சம் மூடி வச்சுட்டா சீக்கிரமாக வெங்காயம் வெந்துடும். நல்லா செவந்து வெந்து வரும் பாருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன் 1 கிலோ கறிக்கு. நல்லா அப்படியே கிளறி நல்லா வாசனை வந்த பிறகு பச்சை மிளகாவும் புதினாவும் போட்டுருணும். பச்சை மிளகாய் தேவையான காரம் பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா பச்சை மிளகாய் போட்டாச்சு, புதினா போதும். ஒரு பிடி புதினா போதும். கறி 1 கிலோ கறி, 1 கிலோ அரிசி. 3 ஸ்பூன் போடணும் 1 கிலோவுக்கு பிரியாணி மசாலா. மிளகாத்தூள் இப்போ நான் 2.5 ஸ்பூன் போடுறேன். 3 ஸ்பூன் தனியா. ஒரு கலர் கலரிட்டு கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணணும், தக்காளி போட்டாச்சு.
1.5 கரண்டி தயிர் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு போடணும். கல் உப்பு தான் எனக்கு போடணும். நான் வந்து தூள் உப்பு, உங்களுக்கு என்ன உப்பு போடணுமோ கரெக்டாக போடணுமோ போட்டு பார்க்கலாம். சீக்கிரம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் தண்ணி சுடுதண்ணி போட்டு வச்சுருக்கேன். கரெக்டாக 4 டம்ளர் அரிசிக்கு 8 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கலர் கலரி மூடி இப்போ தண்ணி ஒரு கொதி வந்த உடனே அரிசி போடணும். இப்போ தட்டை போட்டு மூடிட்டு தண்ணி கொதி வந்தோடனே அரிசி போடணும். கொதி வந்துருச்சு. எப்படியும் ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும் கறி. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ அரிசி போடணும். நம்ம பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரே ஒரு தண்ணி தான் கழுவணும். அடுத்த தண்ணியெல்லாம் நீங்கள் கழுவக்கூடாது, அந்த தண்ணியோடு நீங்கள் போட்டுடணும். அதனால் இப்போ என்ன பண்ணலாம், இப்போ சும்மா அப்பப்போ கிளறிட்டே இருக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷத்தில் இப்போ வெந்துடும். வெந்து வந்த பிறகு தட்டை போட்டு மூடிட்டு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணி மெதுவாக கிளறணும். எலுமிச்சை சாறு எடுத்து ஊற்றணும். கொத்தமல்லி எல்லாம் போட்டு நெய் ஊற்றணும். இப்போ நமக்கு ருசிக்கு தகுந்த மாதிரி நெய்யை ஊற்றிட்டா கொஞ்சம் நல்லா அப்படியே டம் போட்டு வச்சிடணும். என்ன பண்ணணும், இப்போ தோசைக்கல் நம்ம ஒரு 10 நிமிஷம் சுட வைக்கணும். சுட வச்சு இந்த மாதிரி தட்டை போட்டு அதை மேலே இப்போ அடியில் வைக்க போகிறேன். வச்சு மேலே சுடுதண்ணி வைக்கணும். சூடான மேலே கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி வைக்கணும். அப்படியே 15 நிமிஷம் இருந்தானா நல்லாயிருக்கும். 15 நிமிஷம் ஆயிடுது கரெக்டாக. இப்போ ஒரு கலர் கலரிட்டு பிரியாணி ரெடி.